பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன். இது எதனால் வருது அப்படின்னா, நம்ம வெயிட்டை தூக்கிக்கிட்டு படிக்கட்டில் ஏறுவாங்க, இல்லை எதனா வெயிட்டை தூக்கிக்கிட்டே நடப்பாங்க, பார்த்தா அந்த முழங்கால் கட்டுமையாக வலிக்க ஆரம்பிச்சிடும். இது எதனால் வருது அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் பிளேயரு, அதாவது வந்து அடிக்கடி ரன்னிங் ஓடுறவங்க, அதே மாதிரி நம்ம உட்காந்து உட்காந்து தோப்பக்கரண மாதிரி இப்போ உட்காந்து எந்திரிக்கிறவங்க, அதே மாதிரி அடிக்கடி வெயிட்டு தூக்கிக்கிட்டு படிக்கட்டு ஏறுறவங்க, இது மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை வந்து வரும். அதே மாதிரி இந்தியன் டாய்லெட்டில் அடிக்கடி உட்கார்ந்து எந்திரிக்கிறவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வரும். இப்போ இது மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்திலே கவனிக்கணும். காமனாக இது வந்து நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுக்கு வந்து வர்றதுனால இதை இன்னொரு பேர் வந்து ரன்னர்ஸ் நீன்னு வேற சொல்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை வந்துருச்சு, நம்ம இதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு உள்ள ஃபிசியோதெரப்பியில் வந்து ஒரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, எந்தெந்த மசில் வந்து ஓவர் டைட்டாக இருக்கோ, ஏன்னா இந்த பிரச்சனையே வந்து ஓவர் யூஸ் ஆகிறதுனால தானே வருது, அதிகமாக இந்த மூட்டுக்கு வேலை கொடுக்கறதுனால இந்த பிரச்சனை வர்றதுனால எந்தெந்த மசில் வந்து டைட்டாக இருக்கோ அந்த டைட் மசில்ஸை வந்து நம்ம லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு இதற்கென்று பிரத்யேக பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சிகளை வந்து நம்ம முறையாக கொடுத்துட்டோம் அப்படின்னாவே இந்த கம்ப்ளைண்ட்லேருந்து நம்ம முழுமையாக வெளியில் வந்துடலாம். இது.